வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் காங்கிரஸ் கட்சியினுடைய இந்திரா ஃபெலோஷிப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமிகு Subatra தேவி அவர்கள். மேம் வணக்கம். மேம்
வணக்கம்.
மேம் ஒரு மிக முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னா, இவிஎம்முக்கு எதிராக இந்தியா முழுக்க பாரத் ஜோடோ போல ஒரு கேம்பெயினை லான்ச் பண்ண போகிறோம், ராகுல் அவர்கள் தான் அதை லீட் பண்ண போகிறார் அப்படின்னு காங்கிரசினுடைய தேசிய தலைவர் கார்கே அவர்கள் கான்ஸ்டியூஷன் டேக்கான ப்ரெஸ் பிரீஃபில் அதை சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இதனுடைய தேவை என்னவா பார்க்குறீங்க? மகாராஷ்டிராவுக்கு பிறகு இது தவிர்க்க முடியாததா மாறி இருக்கா?
நிச்சயமா. அதாவது என்னது தவிர்க்க முடியாத மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா, எல்லாத்தையும் காங்கிரஸ் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா இருப்போம் அப்படிங்கிறது இல்லாம வெகுஜன மக்கள் ரோட்டுக்கு வர வேண்டிய ஒரு நிலைக்கு நம்ம வந்துட்டோம். நம்மளுடைய கான்ஸ்டியூஷனை, நம்மளுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னா ஓட்டு போட்டுட்டு அப்புறம் என்னவோ போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்கடான்னு இருக்காம, நம்ம வந்து நான் போட்ட ஓட்டு ஒழுங்கா எண்ணப்பட்டதா, அது வந்து சரியாக வந்து அறிவிக்கப்பட்டதா, ஓட்டு போடுறதுக்கான என்னுடைய வாய்ப்புகள் வந்து மறுக்கப்படாமல் இருக்கிறதா, இது எல்லாத்தையுமே வந்து பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. ஸோ வெகுஜன மக்கள் அந்த மாதிரிலாம் இல்லை, அது அந்த மாதிரிலாம் ஒரு இல்லாமல் அவங்க பாட்டுக்கு ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து கட்சிகளுடைய வேலை அப்படின்னு பார்க்குறாங்க. பார்க்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. கட்சிகளுடைய வேலை இது, வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய வேலை, யார் யாரோ நடத்துகிறாங்க அதோடைய வேலை, ஏன் வேலை ஓட்டு போடுறது மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. பட் அந்த சொகுசெல்லாம் மாறி போச்சு. அதெல்லாம் காங்கிரஸ் காலத்தோடு அந்த சொகுசெல்லாம் மாறி போச்சு. இப்போ எல்லாத்துலேயுமே நம்ம இறங்க வேண்டியிருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கே நீ ஏன் இந்த சட்டம் கொண்டு வர்ற, நீ ஏன் இதை பண்ணுற, நீ அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க வேண்டிய ஒரு நேரத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இப்போ மக்கள் வெகு வெகுவா வெகுஜன மக்கள் வந்து ரோட்டுக்கு வர வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. அதை நம்ம இப்போ பண்ணலை அப்படின்னு சொன்னால் நம்ம இந்தியா நம்மளை நமக்கு இருக்காது, நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை.
இப்போ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் குறிப்பாக மகாராஷ்டிராவில் அவ்வளோ பெரிய இது வந்திருக்கு அப்படின்னா, அது ஏதோ லக்கி ட்ரா, evm உங்கள் கையில் இருந்தால் நீங்கள் எதை வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சிவசேனா உத்தவ் தாக்கரேவனுடைய ஃபேக்ஷனுடைய அதிகாரப்பூர்வ மேகசின் சாமனால ஒரு எடிட்டோரியல் வந்திருக்குங்கிறத பார்க்குறோம். இது முழுக்க முழுக்க குஜராத்திலும் ராஜஸ்தானிலும் பயன்படுத்தப்பட்ட மெஷின்ஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனுடைய நீட்சியாக அது ஆல்ரெடி மேனிப்புலேட்டட் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் எதிரொலிக்குது. அப்போ எலெக்ஷனில் தோற்கும் பொழுது வேற எதுவுமே இல்லாமல் கடைசி ஆப்ஷனாக evm மேனிப்புலேஷன் வராங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
ஆ அது குற்றச்சாட்டு என்ன வேணாலும் அவங்க வச்சுட்டு போட்டோம். நம்ம வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போது evm வந்து சுயமாக அது ஃப்ராடு பண்ணுதா? evm வந்து அதுவே வந்து ஓட்டெல்லாம் போட்டு மகாராஷ்டிராவில் வந்து அஞ்சு லட்சத்தி நாலாயிரம் ஓட்டை வந்து அதுவே போட்டுக்குதா? இல்லை இல்லை.
ஸோ யார் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. ஸோ ஒரு தேர்தலில் ஒரு பெரிய ஊழலை அரசாங்கம் முழுக்க ஊழல் பண்ணுறீங்க, அதுக்கு மேலே தேர்தல்லையும் வந்து ஃப்ராடு ஊழல் இது எல்லாத்தையும் பண்ணக்கூடியது யார்? வந்து சிட்டிங் கவர்மெண்ட், எலெக்ஷன் கமிஷன், அந்த எலெக்ஷன் கமிஷன் கூட செயல்படக்கூடிய அத்தனை அதிகாரிகள், இந்த என்டையர் கவர்மெண்ட் மிஷினரி, இதுதான் வந்து இங்கே வந்து தவறாக நடந்துக்குது இல்லையா? ஸோ அப்போ வந்து நம்ம என்ன பார்க்குறோம், என்ன பேசிக்காக நம்மளுடைய டிமாண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், it is not about particularly about இவிஎம்மோ இல்லை இதுவோ அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து என்ன கேட்குறோம் அப்படின்னு சொன்னால், ஃபேர் எலெக்ஷன்ஸ் கேட்குறோம், நேர்மையான நியாயமான தேர்தல்களை வந்து நம்ம கேட்குறோம். ஸோ இப்போது உத்தரப்பிரதேஷ் இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து துப்பாக்கி இப்படி நீட்டிட்டு இப்படி நிற்கிறாங்க. ஆ அப்போ கூட பெண்கள் தான் அங்கே வந்து சண்டை போட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. துப்பாக்கி முனையில் கூட பெண்கள் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இது இது என்னென்னு நீங்கள் சொல்வீங்க? ஸோ காவல்துறை இதுக்கு உடந்தை இல்லையா? அந்த அரசாங்கம் உடந்தை. ஹியூமன் ரைட்ஸு அது அஃபிஷியலாக அங்கே இருக்கக்கூடிய கமிஷன்ஸ் இருக்குல்ல, அவங்க இதுக்கு எதுவுமே செய்யலை. இந்த மாதிரி எத்தனை வழக்குகள் நீதிமன்றத்தில் வந்து நியாயம் கிடச்சிருக்கு. ஸோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே வந்து ஷேட்டரான நிலைமை நிலையில் இருக்குது. இந்தியாவினுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து மக்கள் விரோதமாக மாறி இருக்குது. அது சரியான பிளேசஸில் இல்லை, அது என்ன வேலை செய்யணுமோ அதுக்கு கம்ப்ளீட்டாக ஆப்போசிட்டான வேலைகளை செய்துட்ருக்கு அப்படிங்கிறது உண்மை. ஸோ ஒரு வாக்காளர் வாக்கு சாவடிக்கு அவரால் வ எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாமல் அவரால் வர முடியுதா? ஃபஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி ஓட்டர் ஐடி எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவரால் வாங்க முடியுதா? ஓட்டர் ஐடி வாங்கின பிறகு அவருக்கான அந்த ஓட்டு வாய்ப்பு வந்து கரெக்டாக அவருக்கு கிடைக்குதா? ஃபார் எக்ஸாம்பிள், எங்கே அவங்க எப்போவுமே இப்போ ஓட்டு போடுவாங்களோ அந்த இடத்துல இல்லாமல் பூத் எங்கேயோ மாறி இருக்குது. ஸோ அந்த சமயத்தில் ரெண்டு மணி மூணு மணிக்கு வந்துட்டு தேடினா இல்லை அங்கே போகணும் இங்கே போகணுன்னா எத்தனை பேர் ஓட்டு போடுவாங்க? ஓட்டு போடாமல் வந்துடுவாங்க. இதில் பிரச்சனை இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே போயாச்சுன்னா அவங்களுக்கு ஓட்டே இல்லை அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்புறம் சும்மா அவங்க வந்து ஓட்டு எனக்கு இருக்குன்னு நம்பிட்டு இருக்கிறவங்களுக்கு காரணமே இல்லாமல் வந்து கேன்சல் பண்ணிடுறாங்க. ஸோ அவங்க அங்கே தான் இருக்கிறாங்க, ஐம்பது வருஷமாக அங்கே இருக்கக்கூடிய இடத்துல கூட நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கேன்சல் பண்ணிடுறாங்க. இவங்களுக்கு எந்த இன்டிமேஷனுமே வராமல் அந்த மாதிரி நடக்கிறத பார்க்குறோம். ஸோ இதை தவிர வந்து தேர்தல் அன்னைக்கு அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து வந்து ஓட்டு போடுறதுல பிரச்சனை இருக்குது. அதுக்கு அடுத்தது அந்த ஓட்டு பெட்டிகள் வந்து எவ்வளவு எப்படி காவலாக சரியாக இருக்கா இல்லையா, அந்த ஓட்டை எண்ணும்போது நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா ஹரியானா எலெக்ஷன்ஸ் ஹரியானா எலெக்ஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யூஸ்வலாக அந்த ஓட்டிங் மிஷின் வந்து எண்ணி முடிச்சதுக்கப்புறம் அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் சார்ஜ் தான் இருக்கும். ஆனால் தொண்ணூத்தொம்பது சதவீதம் சார்ஜ் எப்படி இருக்குது?
அப்போது நீங்கள் ஸ்ட்ராங் ரூம்குள்ளே உட்காந்து நீங்கள் ஓட்டு போட்டிருக்கீங்க, சார்ஜ் போட்டு போட்டு ஓட்டு போட்டிருக்கீங்க, அந்த மாதிரி ஏதோ நடந்திருக்கு இல்லையா?
பேட்டரி சார்ஜும் வைக்கிறாங்க, பேட்டரிஸ் மாத்தினதுலேயுமே ஏதோ வேலை நடந்திருக்குங்கிற குற்றச்சாட்டும் இப்போ இருக்கு.
ஆ ஆ ஆ ஸோ அதுக்கப்புறம் அந்த ஓட்டை வந்து நீங்கள் இப்போது எவ்வளோ ஓட்டு போடுறாங்களோ அந்த ஓட்டு போட்டதுக்கும் ஓட்டு எண்ணதுக்கும் அஞ்சு லட்சம் ஓட்டு ஜாஸ்தியாக இருக்குது. எப்படி சார் நீங்கள் போடாத ஓட்டை எண்ணுவீங்க? எங்கே இருந்து வரும்?
எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கு சாயங்காலம் முடிச்சுட்டு சொல்லக்கூடிய பர்சன்டேஜ் அடுத்த நாள் காலையில் ஏற்றி சொல்கிறாங்க, எண்ணும் போது இன்னும் கூடுதலாக இருக்குது அப்படிங்கிற அந்த ஏழு பர்சன்ட் ஓட்டு அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் எல்லாம் வருது.
நீங்கள் இந்த இந்த மகாரா இந்த மகாராஷ்டிரா எலெக்ஷன் மட்டும் எடுத்துக்கோங்க. கடைசி ஒரு மணி நேரத்தில் எழுபத்தி ஆறு லட்சம் ஓட்டுகள் வந்து பதியப்பட்டிருக்கு சார். கேள்வி என்னன்னா, கியூவில் அவ்வளோ பேர் நின்றுட்டு இருந்தாங்களா? ஓட்டு போட்டுட்டு கடைசியாக அந்த லாஸ்ட் ஒன் ஹவரில் போடுறதுக்காக மட்டும் கியூவில் நின்னது மட்டும் எழுபத்தாறு லட்சம் பேர் நின்றுக்கிட்டு இருந்தாங்களா அப்படிங்கிறதா கேள்வி. இது எங்கேயாவது லாஜிக் இருக்கா இதில்? ஸோ காமனாக நீங்கள் ஒரு காமன் சென்ஸோடு பார்த்தாலே இது முழுக்க முழுக்க டைப் டைப்பாக ஃப்ராட் பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் எவ்ரி ஸ்டேஜ் வந்து ஃப்ராட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போது இது வந்து வெறும் E V M பற்றின விஷயம் மட்டும் கிடையாது. ஏன்னா வெறும்னு நீங்கள் இப்போ இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் கமிஷன் நாளைக்கு நீங்கள் பேலட் பேப்பர் கொண்டு வந்தால் அங்கே மட்டும் எப்படி நடத்தும்? ஏன்னா ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் வந்து செல்லா ஓட்டு பேலட் பேப்பரில் வரும். நீங்கள் ஓட்டு சீட்டில் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் சராசரியாக வந்து செல்லா ஓட்டு இருக்கும். செல்லா ஓட்டை எப்படி எண்ணுவீங்க? ஃபிசிக்கலாக நீங்கள் போய் குத்துறீங்க. செல்லா ஓட்டை எப்படி எண்ணுவீங்க? ஸோ பிஜேபியோட சின்னத்துக்கு பக்கத்தில் அந்த ஏரியாக்குள்ளே வந்தாலே அது பிஜேபிக்கு அப்படின்னு போட்டுருவீங்க. காங்கிரஸோட மேலேயே குத்திருந்தா அது செல்லா ஓட்டுன்னு எண்ணுவீங்க. எங்களுக்கு தெரியாதா நீங்கள் எப்படி எண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு? எலக்ட்ரானிக் மிஷின்குள்ளேயே நீங்கள் இவ்வளோ ஃப்ராடு பண்ணும்போது நீங்கள் வந்து இதை மட்டும் எப்படி எண்ண போகிறீங்க? So it is not about E V M or இந்த மிஷின் இந்த பேலட் பேப்பரா அப்படிங்கிறது அவ்வளோ சின்ன விஷயமா நம்ம அதை சுருக்கிட முடியாது. நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனை, ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உடஞ்சி சின்ன பின்னமாகி கிடக்குது. ஸோ இப்போது ஒரு கூற்று உண்டு, when institutions fail people stand up, when institutions fail people stand up. So ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய அமைப்புகள் உடையும் போது மக்கள் எழுந்து நிற்கிறார்கள் அப்படின்னு. ஸோ இது வந்து நம்ம அரசாங்கத்தில் மட்டும் இல்லை, பல நாடுகளில் எங்கெல்லாம் வந்து அந்த ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய, யூஸ்வலாக நம்ம என்ன நம்பிக்கையில் இருக்கோம்னா, இந்த ஜனநாயகத்தை அமைப்புகள் வந்து பாதுகாக்கும், என்னுடைய போலீஸ் ஸ்டேஷன் பாதுகாக்கும், நீதிமன்றங்கள் பாதுகாக்கும், தேர்தல் கமிஷன் பாதுகாக்கும், என்னுடைய ஆர்டிஐக்கான இருக்கக்கூடிய அந்த கமிஷன்ஸ் வந்து பாதுகாக்கும், ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ஸ் வந்து பாதுகாக்கும். இந்த மாதிரி நம்பிக்கையில் நம்ம வந்து சந்தோஷமாக ரிலாக்ஸ்டாக மக்கள் வந்து நடமாடிக்கிட்டு இருக்கோம். எப்போ இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஒன்று ஒன்றா உடஞ்சி உடஞ்சி விழுதோ அப்போது வேறு வழியே கிடையாது. ஏன்னா இழப்பு காங்கிரஸ்க்கு கிடையாது, இழப்பு ராகுல் காந்திக்கு கிடையாது, இழப்பு வேறு யாருக்குமே கிடையாது, மக்களுக்கு மட்டும்தான். இந்த புரிதல் ஒரு ஸ்டேஜில் மக்களுக்கு வந்துடும். இப்போ ஓரளவுக்கு வந்திருக்கு, இன்னும் அதிகமாக வந்துடும். ஏன்னா அந்த புரிதல் வர்ற வரைக்கும் இவங்க ராகுல் காந்தியை திட்டிக்கிட்டு இருப்பாங்க, காங்கிரஸ் கட்சியை திட்டிக்கிட்டு இருப்பாங்க, நீதிமன்றத்தை திட்டிகிட்டு இருப்பாங்க, இது எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் தெரியும், ஆஹா பாதிக்கப்படுறது இவங்க யாருமே கிடையாதுடா, மக்களாகிய நம்ம மட்டும்தான் அப்படின்னு. அந்த புரிதல் எப்போ வெகுஜன மக்களுக்கு வருதோ அப்போ மக்கள் ரோட்டுக்கு வந்துடுவாங்க. மக்கள் ரோட்டுக்கு எவ்வளோ சீக்கிரம் வர்றாங்களோ அந்த அளவுக்கு அடுத்தடுத்த தேர்தல் தேர்தல்கள் வந்து கொஞ்சம் பெட்டராக நடக்கும். அந்த அளவுக்கு வந்து மக்கள் ஆட்சி வந்து நிலை பெறும். மக்கள் கையில் தான் இருக்குது தீர்வு, வந்து இப்போ மக்கள் கையில் தான் இருக்குது.
இப்போ இதில் என்ன ஒரு கொஷின் ரைஸ் ஆகும் அப்படின்னா, இதை வந்து இந்தியா அலைன்ஸினுடைய ஒரே வாய்ஸாக வருமா அப்படிங்கிற கொஷின் ரைஸ் ஆகும். ஏன்னா இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியுடைய பார்ட்னர்ஸ் இருக்காங்கல்ல, அது இங்கே இருக்க டிஎம்கே ஆகட்டும், அல்லது ஜார்க்கண்டில் இப்போ இன்னைக்கு பதவியேற்று இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரன் ஆகட்டும், பதினஞ்சு வருஷமாக சீஃப் மினிஸ்டராக நீடிக்கக்கூடிய மம்தா பானர்ஜி ஆகட்டும், இவங்கெல்லாம் அந்த வாய்ஸில் சேருவாங்களா? ஏன்னா எலெக்ஷன் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு பிறகும் அவங்க எதுவும் கட்சியாகவோ தனிநபர்களாகவோ அப்படி கொடுக்கல இல்லையா? அப்போ ஒருமித்த பாயிண்ட்டுக்கு நீங்கள் அலைன்ஸ்குள்ளே வர முடியலன்னா பீப்புள்கிட்ட எப்படி புஷ் பண்ணுவீங்கன்னு ஒரு கொஸ்டின் வருது இல்லை? அது கடைசியில் வெறும் காங்கிரஸின் முன்னெடுப்பாக போய்விடுமா அப்படிங்கிற பாயிண்ட் வரும் இல்லையா?
சார், எப்போவுமே இந்த நாட்டினுடைய மக்களுடைய குரலாக வந்து காங்கிரஸ் தான் இருந்திருக்கு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்தே இதுதான் ட்ரூத். பல்வேறு கட்சிகள் வந்து இருந்திருக்கலாம், செயல்பட்டிருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். அதே கட்சிகள் வந்து நாளைக்கு பிஜேபிகள் கூட கூட கூட்டணி வச்சிருக்கலாம், வச்சிருக்கு. எப்போதும் உயிரை கொடுத்து மகாத்மா காந்தியும் மகாத்மா காந்தியுடைய பிள்ளைகளாகிய காங்கிரஸும் தான் முன்னெடுத்து ஆர்எஸ்எஸ், பிஜேபி, ஹிந்துத்வா இந்த பிரிவினை சக்திகளை காங்கிரஸ் தான் முன்னெடுத்து இருந்திருக்கு. இன்றைக்குமே மக்களினுடைய தலைவராக காங்கிரஸ் காங்கிரஸ் தலைவர்கள் தான் இருக்கிறாங்க. பெரிய விஷயத்துலேருந்து சின்ன விஷயம் வரைக்கும் உயிரை கொடுத்துருக்கிற விஷயம் வந்து காங்கிரஸ் தலைவர்கள் தான் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மக்கள் திரும்பவும் நான் அதே பாயிண்ட்டு தான் சொல்கிறேன். ம மம்தா பானர்ஜியுடைய கட்சியோ இல்லை வந்து வேறு எந்த ஒரு நீங்கள் இப்போ லிஸ்ட் பண்ண எந்த ஒரு கட்சியோ அவங்க இல்லை இழப்பாளர்கள். ஓகேவா? நஷ்டம் அவர்களுக்கு கிடையாது, எந்த கட்சிக்கும் நஷ்டம் கிடையாது, எந்த கட்சி தலைவர்களுக்கும் நஷ்டம் கிடையாது, நஷ்டம் மக்களுக்கு மட்டும்தான். ஆக மக்கள் காங்கிரஸ் இதை முன்னெடுக்குது.
ராகுல் காந்தி முன்னெடுக்கிறாரு, எங்கள் கட்சி தலைவர் முன்னெடுக்கிறாங்க, காங்கிரஸ் இதை முன்னெடுக்குது. பின்னாடி நடக்கிறதற்கு மக்கள் ரெடியாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருப்பாங்க. காங்கிரஸ் தொண்டர்களாகிய நாங்கள் தெரு தெருவாக நாட்டில் இருக்கக்கூடிய அநியாயங்களை நாங்கள் எடுத்து சொல்லுவோம், அதை முன்னெடுத்து போவோம். எங்கள் கூட வந்து இந்த நாடு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய எத்தனையோ ஆக்டிவிஸ்ட்டு, எத்தனையோ சமூக ஆர்வலர்கள், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எத்தனையோ பேர் ஒன்றிணைஞ்சு வந்திருக்காங்க. பாரத் ஜோடோ யாத்ரா அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரி ஒரு விஷயமா தான் நடந்துச்சு. கோடிக்கணக்கான மனிதர்கள் வந்து தெருவில் இறங்கி நடந்தாங்க. ஸோ அது போல் திரும்ப மக்களை வந்து தெருவுக்கு நாங்கள் நிச்சயமாக கூட்டிகிட்டு வருவோம். இது இது வந்து இந்தியாவினுடைய ஒரு ஃபைனல் அட்டாக் ஆன் ஃபாசிசமாக இருக்கும். மக்கள் ஃபாசிசத்தை வெல்வோம், எங்களுடைய ஒற்றுமை நிச்சயமாக மேம்படும்னு நம்புகிறோம்.
என்னப்பா இதில் என்ன கொஷின் ரொம்ப சிம்பிளாக பிளைனாக ரைஸ் ஆகும்னா, ராகுலை விட கூடுதலான வாக்குகள் பெற்று பிரியங்கா காந்தி ஜெயிச்சுட்டு வரலையா? Four lakh and ten thousand ஓட்ஸில் வந்துட்டு evm பிரச்சனை அவங்க பேசினாங்க அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியுங்கிறத ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி அதை தானே பிளைன் கொஷினாக வைப்பாங்க.
இல்லை, நாங்களும் அதான் சார் சொல்கிறோம், நாங்களும் அதான் சொல்கிறோம். நீங்கள் வந்து இவிஎம்ஏ ஃப்ராடு பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி ஃப்ராடு பண்ணும் இல்லையா? evm ஃப்ராடு பண்ணல,
ஒரு டெக்னிக்கல் மேனு கிளிச்சா அதுவே இருந்தாலும் சொல்ல வரீங்க.
ஆ இவிஎம்ஏ தப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி ஃப்ராடு பண்ணும். இவிஎம்ஐ வச்சு, எலெக்ஷன் கமிஷனை வச்சு, போலீஸை வைத்து, பல்வேறு அரசு எந்திரங்களை வைத்து நீங்கள் தானே சார் ஃப்ராடு பண்ணுறீங்க. நீங்கள் தான் டிசைட் பண்ணுவீங்க, இதில் ஃப்ராட் பண்ணிக்கலாம், இதில் பண்ணிக்க வேண்டாம், இதில் இப்படி பண்ணிக்கலாம், இதில் அப்படி பண்ணிக்கலாம், எல்லாத்தையும் நீங்கள் தானே டிசைட் பண்ணுறீங்க. அப்போ எல்லாத்துலேயும் ஃப்ராடு பண்ணால் தெரிஞ்சிரும்ல. அப்போ செலக்ட் பண்ணில நீங்கள் ஃப்ராடு பண்ணுறீங்க, எங்களுக்கு தெரியாதா நீங்கள் எப்போ என்னென்ன பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு? உங்கள் ஃப்ராடுக்குள்ளே தானே நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா இது ஒன்று ஒரு பாயிண்ட் என்ன ரைஸ் ஆகும் அப்படின்னா, பல ப்ராப்ளம்ஸை நீங்கள் எடுக்கிறீங்க, பட் அதை மக்கள் மொழியில் கனெக்ட் பண்ணுறதுல ஒரு ப்ராப்ளம் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஹிண்டன்பர்க் வெளியில் வந்தபோது அதானி குறித்து அவ்வளோ விஷயங்களை தொடர்ச்சியாக ராகுல் காந்தி பேசினார். இப்போ அகைன் வந்திருக்கக்கூடிய யூஎஸ்ல அங்கே வந்திருக்கக்கூடிய விஷயத்துக்கும் ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க. பார்லிமெண்ட்டில் நீங்கள் ஸ்தம்பிக்க வைக்கிறீங்க, அவையே நடக்காமல் முடக்கப்படுகிறது. ஆனால் இது பீப்புளோட கனெக்ட் ஆகிருந்தால் அது வேறு விதமாக இல்லை பிரதிபலிச்சிருக்கணும். இப்போ அதே போல் இவிஎம்மும் ஃபுல்லாக டெக்னிக்கலாக பேச வேண்டிய ஒரு சூழல் வரும். அந்த கனெக்ட் பண்ணக்கூடிய இடம்ங்கிறது இன்னும் காம்ப்ளிகேட்டடாக இருக்கா, அல்லது மக்கள் மொழியில் டெலிவர் பண்ண காங்கிரஸ்க்கு ஏதோ சிரமம் இருக்குன்னு எடுக்க வேண்டியிருக்கா?
இப்போது நீங்கள் சொல்கிற பாயிண்டில் வந்து இப்போது எங்களுக்கு எங்களுக்கு மட்டும் கிடையாது, நேர்மை நியாயம் அப்படின்னு இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய குரலையும் வந்து இங்கே இருக்கக்கூடிய மீடியா வந்து பிரதிபலிக்கிறது கிடையாது.
இல்லையா? முழுக்க முழுக்க வந்து ஹிந்துத்துவவாதிகளுடைய அல்லது வந்து அந்த டாப் ஒன் பர்சன்ட் உடைய கார்பரேட்ஸ் உடைய அவங்க எதுக்கு ஃபேவர் பண்ணுறாங்களோ அவங்களுடைய முகம் மட்டுமே வந்து எல்லா டிவி சேனல்ஸ்லேயும் எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் புகழ் பாடிக்கிட்டே இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்போது அந்த மாஸ் மீடியாவுடைய சப்போர்ட் இல்லாமல் இருக்கும்போது நம்ம வந்து இதை எப்படி எடுத்துகிட்டு போக முடியுது அப்படின்னா சோஷியல் மீடியா இந்த மாதிரியான விஷயங்கள் வழியாக தான் எடுத்துகிட்டு போகுது போக முடியுது. ஸோ இப்போ அப்படி இருக்கும்போது இதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை, அந்த ஒரு பிரச்சனையை நம்ம மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆறு மாதம் டைம் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல. இவங்க பண்ணக்கூடிய அட்டூழியம் எவ்வளவு ஜாஸ்தி அப்படின்னு சொன்னால் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா தலையில் இடி வந்து இறங்குன மாதிரி அவ்வளோ விஷயங்கள், இத்தனை லட்சம் கோடி போச்சான் அத்தனை லட்சம் கோடி போச்சான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கு.
ரைட் ஆஃப் ரைட் ஆஃப் போன டுவெண்ட்டி ஃபோரில் மட்டுமே one lakh seventy four thousand crores பண்ணியிருக்காங்க, ரைட் ஆஃப் போயிருக்கு எலெக்ஷன் இயரில்.
crores வந்து ரைட் ஆஃப் வந்து வந்திருக்கு. ஆமாம் ஆமாம். ஸோ அந்த மாதிரி வந்திருக்கு. பேங்க் ஃப்ராட்ஸ் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி
இப்போ எவ்வளோ எல்ஐசி பணத்தையும் எஸ்பிஐ பணத்தையும் எடுத்து அதானியை காப்பாற்ற போட போகிறாங்க, இப்போ போட இனிமே போட போகிறாங்க.
அதானியை காப்பாற்றுறதுக்கு இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு நாளும் நமக்கு உட்கார்ந்து பேசி முடியாத அளவுக்கு இழப்பில் வந்து மக்கள் நாங்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் சொன்னது போல் வெகுஜன மக்களுக்கு புரியும் படைய படியில் அதை வந்து நம்ம யா எல்லாரும் எடுத்துகிட்டு போக வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. இது வெறும்னா வந்து காங்கிரஸ் வந்து நாங்கள் முன்னெடுக்கிறோம், எங்களால் ஆனது எல்லாமே நாங்கள் செய்கிறோம், காங்கிரஸ் இதை செய்யுமா காங்கிரஸ் இதை செய்யுமான்னு கேட்டுட்டு வெட்டியாக மற்றவங்க உட்காந்துட்டு இருக்காம ஒவ்வொருத்தருமே, ஏன்னா இழப்பு மீண்டும் மக்களுக்கு தான் நான் சொல்கிறேன். ஸோ யாருக்கு முடியுமோ, உங்களுக்கு ஆடி சொல்ல முடியுமா வாங்க எங்கள் கூட, பாடி சொல்ல முடியுமா வாங்க எங்கள் கூட, நீங்கள் திறமையாக எழுதுவீங்களா, வெகுஜனுக்கு மக்களுக்கு புரிகிற மாதிரி எழுதுவீங்களா, வெகுஜன மக்களுக்கு புரிகிற மாதிரி படம் எடுப்பீங்களா, சோஷியல் மீடியாவில் ஏதோ ஒன்று உங்களால் பண்ண முடியுமா, இல்லை ஒரு பத்து தெருவில் போய் நீங்கள் சொல்ல முடியுமா, அதில் அந்த மாதிரி உங்களுக்கு என்ன முடியுமோ நீங்கள் வாங்க, நம்ம சேர்ந்து பண்ணலாம், சேர்ந்து பேசலாம். காங்கிரஸினுடைய கதவு திறந்திருக்கு, சத்தியமூர்த்தி பவனுடைய கதவு வந்து திறந்திருக்கு, நீங்கள் ஒவ்வொருத்தரும் வாங்க, எங்கள் கூட கை கோருங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து நாட்டை காப்போம். எப்படி வெள்ளைக்காரன் கிட்ட இருந்து நாட்டை காப்பாற்றணுமோ அதே போல் வந்து இந்த கொள்ளைக்காரர்களிடமிருந்தும் நம்ம வந்து காப்பாற்ற முடியும். ஆனால் வெகுஜன மக்களுடைய பங்கெடுப்பு இல்லை, இது வந்து காங்கிரஸ் மட்டுமே பண்ணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் வெகுஜன மக்களுடைய கஷ்டம் வந்து இன்னும் ஜாஸ்தியாகிட்டே போகும். ஸோ நம்மளே வந்து பல விஷயங்களை பெரியாரை பற்றி ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இவ்வளோலாம் பேசினது இல்லையே சார், மோடி தானே நம்மளை பேச வச்சிருக்காரு. ஸோ அவங்களுடைய அட்டூழியங்களின் அளவு அதிகமாக அதிகமாக மக்கள் வீட்டில் உட்கார முடியாமல் எந்திரிச்சு தெருவுக்கு வந்துருவாங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் பார்க்குறோம். நேர் எதிராக காங்கிரஸை திட்டிக்கிட்டு இருந்த எத்தனையோ பேர் இன்னைக்கு வந்து சத்தியமூர்த்திக்கு வந்து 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 சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க எங்கள் கூட. அவ்வளோ கால்ஸ் வருது. ஸோ இது வந்து சரியான பாதையில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ இது நிச்சயமாக நம்ம வெல்லுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது.
நிச்சயமாக இதை தாண்டி லீகல் அரேனாங்கிறது ஒரு தனி, பட் அது வெகுஜன மக்களிடம் என்னவாக செலுத்தப்பட போகிறது அப்படிங்கிறத ஒரு விஷயம், அதற்கான தொடக்கம் அப்படிங்கிறது குறித்த ஒரு உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
மிக்க நன்றி.